எல்லாருக்கும் வணக்கம்டா. நம்ம இப்பதான் தமிழ் பேப்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்ப தமிழ் தேர்வு நம்ம எழுதும் போது நமக்கு என்னென்ன சிக்கல்கள்லாம் இருக்கு, அதுக்கான தீர்வு என்ன? சரிங்களா? நீங்க யோசிச்சிருக்கீங்களா தமிழ் எழுதுறப்போ நம்ம இந்த மாதிரி வந்து ரொம்ப மிஸ்டேக்கா எழுதுறோம், எப்படி கரெக்ட் பண்றதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு தோணி இருக்கா நம்ம மிஸ்டேக்கா எழுதுறோம்ன்றது தோணி இருக்கா? தோணி இருக்கா? அதுக்காக நீங்க என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க? எழுதும் போது நம்ம மிஸ்டேக்கா எழுதுவோம்னு தெரியும், அதுக்கு என்ன ஸ்டெப் எடுத்திருக்கீங்க இது வரைக்கும்?
Spelling mistake
okay, book படிக்கணும். படிக்கிறோமா? படிக்கிறது இல்ல. ஏன் படிக்கிறது இல்ல? ஏன் புத்தகம் வாசிக்கிறது இல்ல? வாசிக்கிற பழக்கம் நம்மகிட்ட இல்லாம போயிடுச்சு. முதல்ல நம்ம என்ன செய்யணும்? என்னென்ன நம்ம கிட்ட சிக்கல் இருக்குன்றதை நம்ம நோட்டிஃபை பண்ணணும். நம்ம எழுதுறப்பதான் அதை வந்து தெரியப்படுத்திக்க முடியும் இல்லையா? நம்ம முதல்ல எழுதுறப்ப பார்க்கணும் என்னென்னலாம் மிஸ்டேக் பண்றோம், எதுல மிஸ்டேக் ஆகுது அப்படின்றத நம்ம முதல்ல கவனிக்கணும். அதுக்கு உச்சரிச்சுட்டே எழுதணும். ஒண்ணும் இல்ல, கொங்கண சித்தர்னு எழுதணும். அதுக்கு டன்னகர வருமா ரன்னகர வருமான்னு பார்க்கணும் இல்லையா? சாக்பீஸ் இருக்கா? கொண்டாங்க. இப்போ தமிழ்ல வந்து இதெல்லாம் நம்ம நான் சொல்லுவோம் இல்லையா? ஆமா தானே? இதெல்லாம் நம்ம நான் சொல்லுவோம். இப்போ இதுக்கு முன்னாடி என்ன வரும்? இந்த நாக்கு முன்னாடி என்ன வரும்? டா வரும். அதனால இதுக்கு பேரு டன்னகரம் அப்படின்னு பேரு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி என்ன எழுத்து வரும்? குறில் தா வரும். அதனால இதுக்கு பேரு தன்னகரம்னு பேரு. இதுக்கு முன்னாடி என்ன வரும்? ராநகரம், வல்லின ரகரம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க எப்படி சொல்லியிருந்திருப்பீங்க? 3 சுழின, 2 சுழின அப்படி சொல்லியிருப்பீங்க. ஆனா அப்படி சொல்லக்கூடாது. தன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அப்படிதான் சொல்லணும். இந்த ரகரத்தை ஏன் வந்து சொல்றோம்? முக்கியமா ஞாபகம் வச்சுக்கிறது கசட தபரன்னு சொல்லுவோம். ஞாபகம் இருக்கா? நம்ம படிச்சிருப்போம் கண்டிப்பா. அப்படின்னா எந்த எழுத்து? வல்லின எழுத்து. Very good. அப்ப இந்த ரகரத்துக்கு பேரு வல்லின ரகரம். சரிங்களா? இனிமே நம்ம சொல்லும் பொழுது இதை டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம் அப்படிதான் சொல்லணும். இதையெல்லாம் என்ன எழுத்துக்கள்? இதெல்லாம் என்ன எழுத்துக்கள்? இதையெல்லாம் நம்ம இறை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர் மெய் எழுத்து, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த இன்ன இன் கூட்டல் நான்னு சொல்லுவோம். ஆமா தானே?
கரெக்டுங்களா? உயிரோடு மெய் சேர்ந்தால் அது உயிர்மெய். அப்ப இது உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? இது என்னன்னா இணை எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இப்ப உதாரணத்துக்கு பண்டம், பக்கத்துல டா வருது பாத்தீங்களா? வருதா? பந்தம், தா வருதா? தா வருதா? எங்கெல்லாம் தா போடுறீங்களோ அங்கெல்லாம் இந்த இந்து வந்துடும். எங்கெல்லாம் டா போடுறீங்களோ அங்கெல்லாம் இந்த இந்து வந்துடும். அதே மாதிரி மன்றம், எங்கெல்லாம் இது ரா எழுதுறீங்களோ ந வந்து ரன்னகரம் போடுறீங்களோ அங்கெல்லாம் வந்துடும். அதனாலதான் அதுக்கு பேரு டன்னகரம், தன்னகரம், ரன்னகரம்னு சொல்றோம். புரியுதா? அப்போ இது பயனுள்ளதா இருக்குமா உங்களுக்கு? இது மாதிரி தினம் தினம் நான் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் உங்களுக்கு வகுப்புல சொல்லிக் கொடுப்பேன். இப்ப இதையெல்லாம் நீங்க எழுதும் போது என்ன செய்யலாம்? கண்டிப்பா பயன்படுத்தலாம், பிழைகளை குறைக்கலாம் இல்லையா? கண்டிப்பா எழுதும் போது நம்ம எழுதும் போது யோசிப்போம், இந்த இடத்துல என்ன போடுறது, டா வருமே, டா போட்டா என்ன வரும் அப்படின்னு கண்டிப்பா யோசிக்கலாம். இன்னொன்னு என்ன செய்யலாம்? தினம் தினம் வாசிக்கலாம். அந்த தம்பி சொன்ன மாதிரி வாசிக்கிற பழக்கம் நம்ம கிட்ட இல்லை. எழுதுற பழக்கம் தேர்வுக்கு மட்டும்தான் இருக்கு. படிக்கிற பழக்கம் தேர்வுக்கு முதல் நாள் மட்டும்தான் இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் நம்ம மாத்தணும். எப்பயுமே மாற்றம் ஒன்றுதான் மாறாது. ஆமா தானே? இதெல்லாம் யாருக்காக செய்ய போறோம்? நமக்காக தான் செய்ய போறோம். இப்ப கரோலின் படிக்கிறா அப்படின்னா கரோலின் மார்க் நான் வாங்கிக்க போறேன்னா தமிழ்ல 60க்கு 55 நாள் அவதான் எடுத்துக்க போறா, 23 நாள் அவதான் எடுத்துக்க போறா, 24 பாஸ் நாள் அவதான் எடுத்துக்க போறா. மனோஜ் 80 மார்க் எடுக்கிற செமஸ்டர்லனா அவன் தான் வாங்கிக்க போறான். அப்போ எல்லா பெனிஃபிட்டும் எல்லா டிராபேக்கும் நமக்கு தான். சரிங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், கத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன செய்யலாம்? பிழைகளை தவிர்க்கலாம். நிறைய வாசிங்க, நிறைய எழுதுங்க, நிறைய படிங்க. என்ன சந்தேகம் வந்தாலும் கேளுங்க. இப்பவே படிக்க ஆரம்பிங்க, இப்பவே எழுத ஆரம்பிங்க. தினம் தினம் ஒரு பக்கம் தமிழ்ல எழுதுனீங்கன்னா கூட என்ன ஆகும்? பிழையை தீர்த்திடலாம், சரி பண்ணிடலாம் இல்லையா? அதுக்கு வாசிக்கணும். இப்ப நம்மளுடைய தமிழ் பாடமே இருக்குன்னா அதுல எத்தனை பகுதிகள் இருக்குன்னு பார்க்கணும். எல்லாத்தையும் நீ படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. சரிங்களா? குறிஞ்சி பாட்டு பெரிய பகுதியா இருக்கு, அப்போ அது கண்டிப்பா 10 மதிப்பெண்ல வரலாம். கொங்கண சித்தர் இருக்கு, 4 மார்க்லயும் வரலாம், 6 மார்க்லயும் வரலாம். ரெண்டுலயும் என்ன பண்ணிக்கலாம்? அதை படிச்சுட்டா 4 மார்க்லயும் எழுதிக்கலாம். அதே கேள்வி 6 மார்க்ல வந்தா நமக்கு சந்தோஷம், எழுதிடலாம் இல்லையா? அப்படி நினைச்சு படிக்கணும். Think positive. நம்ம கத்துக்க போறோம், நமக்காக கத்துக்க போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? என்ன சந்தேகம்னாலும் தயக்கம் இல்லாம கேளுங்க. நான் எப்பொழுதுமே எனக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நாம எப்பவுமே நமக்கு பயனுள்ளதை எடுத்துக்கணும், தேவையில்லாத தவிர்த்துக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வகுப்புல ஷேர் பண்ணுவேன், தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டது கேளுங்க. எனக்கு தெரிஞ்சா நான் கட்டாயம் உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். அப்படி இல்லைனாலும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுவேன். சரிங்களா? நிச்சயமா நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்டெப் எடுக்கலாமா? அடுத்த முறை தேர்வுல நல்லா எழுதிடலாமா? சேஞ்ச் இருக்குமா? நான் கண்டிப்பா கேட்பேன். CA2ல எப்படி பண்ணீங்களோ பேப்பர் நான் தான் கரெக்ட் பண்ணுவேன், திருத்தி கொடுப்பேன், கேட்பேன். அதுக்கான எஃபர்ட் இந்த ஒரு மந்த் இருக்கணும். சரிங்களா? சரிடா, வாழ்த்து. பார்க்கலாம்.